ஸ்ரீமான் வெங்கடநாதாரியः கவிதார்க்கிகேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. Sri Yadhavabhyudayam Sargam 1 slokam 16. வீரோ ரச யுவோத்சாகாத் நகுஷாத் அப்யஜாயத யயாதிர் நாம ஏனைந்திரம் அர்த்தாசனம் அதிஷ்டிதம். நகுஷனிடமிருந்து யயாதி தோன்றினான். உற்சாகத்திலிருந்து உண்டாகும் வீர ரசமோ என்று சொல்லும் பாங்கினை பெற்றான். இவனுடைய வீரத்திற்கு வேறு எடுத்துக்காட்டு என்ன வேண்டும்? இந்திரனுடன் அவன் சிம்ஹாசனத்திலேயே ஏறி அமர்ந்து விட்டான். வீரோ ரச இவோத்சாகான் நகுஷாத் அப்யஜாயத யயாதிர்நாம ஏனைந்திரம் அர்த்தாசனம் அதிஷ்டிதம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக.